Hi friends, singappenne serial வந்து இன்னைக்கோட எபிசோடில் வந்து என்னெல்லாம் வந்து பரபரப்பாக நடக்க போகுதுன்னு பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். singappenne serial வந்து இப்போ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ வந்து ஒரு நம்ம ஆனந்தி வந்து மாட்டி விடுறதுக்காண்டி பெரிய திட்டத்தை வந்து சுயம்புலிங்கமும் நம்ம மித்ராவும் போட்டாங்க. அதனாலே வந்து நம்ம ஆனந்தி வந்து தற்சயமாக வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்கன்னு நினைக்கிறேன். யார் அந்த டைமில் வந்து அவங்க அண்ணனை மீட் பண்ணக்காண்டி போகிறாங்க. அது யாரும் இல்லாத நேரத்தில் போனதுனால வந்து பெரிய இஷ்யூ ஆக்கி விட்டாங்க. இப்போ வந்து சுயம்புலிங்கம் வேற கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டே இருக்காரு. நம்ம ஆனந்தி வந்து இந்த கோயிலுக்கு வந்து நேர்ந்து விடணும் அப்படின்னு சொல்லியாச்சு. மித்ராவும் செம்ம சந்தோஷத்துல இருக்காங்க. இப்படி நேர்ந்து விட்டானா அவள் இங்கேயே இருந்துருவா, சென்னைக்கு வரமாட்டா, மகேஷ் கிட்டையும் வரமாட்டா அப்படின்னு ஒரு பெரிய திட்டம் போட்டு எல்லாமே வந்து நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆனால் வந்து இப்போ ஆனந்த்னு சொல்கிறாங்க, நான் எங்கள் அண்ணனை தான் பார்க்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அவங்க அண்ணன் வந்து முகமூடி போட்டு ஒரு பக்கம் நின்று வேடிக்கை தான் பார்க்க முடியும், அவரால் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஊர் மக்கள்லாம் வந்து அவர் இருந்தால் வரலாம்ல, ஏன் அப்படி ஒளிஞ்சிட்டு அலைதாரு அப்படி இப்படின்னு கேள்விலாம் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஷாக்கிங்காக ஆகுறாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து சொல்கிறாங்க, அவன் இங்கேயே கிடையாது, இவ சும்மா சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்களான்னு தெரியல. அந்த சபையில் வந்து ஆனந்திக்கு வந்து பெரிய தண்டனையை வந்து கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மித்ராவும் சுயம்புலிங்கமும் பெரிய திட்டமே போட்டாங்க. அதனால வந்து இந்த கோயிலுக்கு வந்து நேர்ந்து விட்டாலும் விட்டுருவாங்களோ எனக்கு தெரியல. ஆனந்தி வந்து அப்படி நேர்ந்து விட்டாங்கன்னா நம்ம மகேஷ் கதி என்னாகும், நம்ம அன்பு கதி என்னாகும்னே தெரியல. ஒருவேளை அப்படி நேர்ந்து விட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து பெரிய இஷ்யூ பண்ணி நம்ம மகேஷ் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஆனந்தி வந்து இந்த இடத்துல இருந்து காப்பாற்றணும் தான் எனக்கு தோணுது. அன்பு என்ன பண்ண போறான்னு தெரியல, அவர் வந்து அமைதியாகவே இருக்காரு. அதனால வந்து இதை பற்றி எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் வந்து இன்னைக்கோட எபிசோடு வந்து பரபரப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனந்தி வந்து இந்த கோயிலை நேர்ந்து விட்டுருவாங்களா இல்லாட்டா விட மாட்டாங்களான்னு யாரெல்லாம் நினைங்களோ கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.